திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பன்னிரு திருமுறைகளின் பெருமை. வேதங்களால் பூட்டப்பட்ட திருக்கதவு திறந்தது. பிறகு திருத்தாளிட்டது. பாலை நிலம் நெய்தலானது. பாண்டியன் சுரம் தீர்த்து கூன் நிமிர்த்தியது. தேவார ஏடுகளை தீயில் கருகாமல் பச்சையாக எடுத்தது. எதிர்நீச்சல் இட வைத்தது. ஆண் பனை பெண் பனையாகியது. விஷத்தினால் இறந்த செட்டி உயிர் பெற்றது. எலும்பை பெண்ணாக்கியது. சுண்ணாம்பு கால்வாயில் 7 நாட்கள் இருந்தும் உயிர் பிழைத்தது. மத யானையை வலம் வரச் செய்து வணங்க வைத்தது. மானசரோவரில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்தது. கல்லை தெப்பமாக கொண்டு கரையேறியது. செங்கல்லை பொன்னாக்கியது. விருத்தாசலத்தில் மணிமுத்தாற்றில் இட்ட பொன்னை ஆரூர் குளத்தில் எடுத்தது. முதலை விழுங்கிய பிள்ளையை மீட்டது. காவேரி பிரிந்து வழிவிட்டது. நரியை குதிரையாக்கியது. வெள்ளானையில் கைலாயம் சென்றது. குதிரையை நரியாக்கியது. பிறவி ஊமையை பேச வைத்தது. பரம்பொருளான சிவபெருமானே எழுதிய பெருமைக்குரியது. இப்படி திருமுறைகளின் அற்புதங்கள் ஏராளம். நமக்கு துன்பம் வரும் பொழுது துணையாக இருந்து கைவிடாமல் காப்பவர் இறைவர் தான். செல்வம் இருக்கும் பொழுது உற்றார் உறவினர் நண்பர் முதலிய யாவரும் உடனிருப்பார்கள். துன்பம் வரும் பொழுது யாரும் துணையாய் நிற்க மாட்டார்கள். இது உலக இயல்பு. எங்கோ ஆயிரத்தில் அல்லது கோடியில் ஒரு உற்ற நண்பர் துணை நிற்பார். இது மிக மிக அரிது எனலாம். பொருள் இல்லாமல் துன்பப்படும் பொழுது உறவினர் ஒதுங்கி விடுவார்கள். பழகிய நண்பர்களும் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். இறைவரையே நம்பியுள்ள நமக்கு துன்பம் வரும் பொழுது உடனிருந்து காத்தருள் புரிபவர் இறைவர். நாம் இந்த உண்மையை உணர்வதில்லை. உற்றாரும் உறவினரும் மற்றும் உலகப் பொருள்களும் துன்பத்திற்கு துணை என எண்ணி மயங்குகின்றோம். இதற்கு காரணம் அறியாமைதான். அறியாமை ஏற்படுவதற்கு காரணம் ஆணவம். ஆணவம் நீங்கினால் உண்மையை உணரலாம். விளக்கு ஏற்றிய உடனே இருள் விலகுவது போல இறையருள் ஆன்மாவில் விழுந்த உடனே ஆணவம் விலகும். இறைவருடைய கருணையால் ஆணவ படலம் நீங்கிய பின் உயிரானது ஒவ்வொரு அசைவிலும் உடனாய் நிற்கும். முதல்வரை இறைவரை உணர்கிறது. பிறகுதான் தன்னை காண்கிறது. பிற உயிர்களையும் காண்கிறது. பரம்பொருளை உணர்ந்த பிறகே ஆன்மா தன்னை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். என்றும் நமக்கு இடர்துணையாய் நின்றுதவும் இறைமையை இமைப்பொழுதும் மறவாமல் ஏத்தி வாழ்த்தி வளம் பெறுவோம். பன்னிரு திருமுறைகளும் சிவபெருமானும் ஒன்றுதான். எனவே தினமும் திருமுறைகளை படிப்போம். அதன் பெருமைகளை அளவிட முடியாது. திருமுறைகளை நாளும் ஓதுவோம். சிவானுபவம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.